அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது வெளிநாட்டு யோகம் யாருக்கு இருக்குது, வெளிநாட்டு வருமானம் யாருக்கு வரும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்துக்குங்க. இப்போ வெளிநாடு தொடர்பு வரணும் அப்படின்னாக்க வெளிநாட்டு தொடர்புக்கு அதிபதி அப்படின்றது ராகு பகவான். ராகு பகவான் ஜலராசியில் இருந்தால் கண்டிப்பாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். மேசராகு, கடகராகு, விருச்சிகராகு, கும்பராகு இந்த இடங்களில் ராகு இருந்தால் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். இதை தவிர ராகு திசை நடந்தாலும் வெளிநாடு போகிறதுக்கான யோகங்கள் வரும். இதோட என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, அந்த ராகுவையே திசையை ஏற்றி நடத்திட்டு இருந்தாலும் வெளிநாட்டு யோகம் வரும். அடுத்தது நம்ம ரெண்டாவது பார்க்க போகிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கணும், அதிகமான சம்பாத்தியம், அதிகமான வருமானம் பெறணும் அப்படின்ற யோசனை பல பேருக்கு உண்டு. ஒரு சில பேருக்கு பார்த்தா சின்ன வயசுலேயே அந்த யோகம் கிடச்சிரும். அதுக்கு காரணம் ஆரம்ப காலகட்டங்களில் ராகு திசை வந்திருக்கும், அல்லது ஜனனத்தில் பொறுத்தளவுக்கு மேஷராகு, கடகராகு, விருச்சிக ராகு அல்லது கும்பராகு இதை மாதிரி இடத்துல ராகு இருந்தாலும் வெளிநாடு தொடர்பு வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு, வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஒரு சில பேருக்கு அங்கேயே தங்கி வருமானம் ஈட்டுறதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு அந்த திசா நடக்கும்பொழுது அங்கிருந்து வருமானம் வரும். எப்படி வருமானம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, அங்கே போய் ஏதாவது ஒரு நிறுவனத்தை தொடங்கி அதன் மூலியமாக வருமானம் வரத்துக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகம்னு சொல்லலாமா? மிக மிக அதிகமாக சொல்லலாம். அடுத்தது வெளிநாட்டு வருமானம் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஜாதக கட்டத்தில் லக்னத்தில் 2ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் தொடர்பு வரணும். அந்த 2ஆம் இடத்த அதிபதியோ அல்லது 11ஆம் இடத்த அதிபதியோ 6ஆம் இடத்த அதிபதியோட தொடர்பு வந்தாக்க அங்கேயே தங்கி வருமானம் படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். 2 அப்படின்றத பொறுத்தளவுக்கு வாக்கு, தனம், குடும்பஸ்தானம், தனஸ்தானாதிபதி. அடுத்தது 11 அப்படின்றது லாபஸ்தானாதிபதி. அப்போ இந்த ரெண்டும் தொடர்பு வந்து இந்த ரெண்டுக்கு தொடர்பும் பொறுத்தளவுக்கு பரிவர்த்தனை யோகம் பெற்றாலோ அல்லது 6ஆம் இடத்து அதிபதியோட தொடர்பு ஏற்பட்டாலோ, 6ஆம் இடத்துக்கு அந்த 6ஆம் இடத்துக்கோ 2ஆம் இடத்துக்கோ 11ஆம் இடத்துக்கோ உண்டான திசை நடந்தாலோ இவர்களுக்கு நிரந்தர வருமான வாய்ப்புகள் உண்டு. இவங்க அங்கே போய் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னாக்க போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க, சம்பாதிச்சுட்டு டெப்டேஷனுக்கு போயிட்டு வருவாங்க. ஒரு சில பேர் அங்கேயே இருந்து சம்பாதிப்பாங்க.
ஒரு சில பேரை பொறுத்தளவுக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள் அங்கே போயிட்டு அவங்க நிறுவனத்தை அங்கே தொடங்கி அதன் மூலியமாக தொடர் வருமானம் வரத்துக்கான வழிகளையும் ஏற்படுத்துவாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் ராகு. இதை தவிர 2ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடம் அந்த அதிபதிகள் லக்னத்துக்கு 2ஆம் இடமும் 11ஆம் அதிபதிகளும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருந்தாலும் அல்லது இந்த 2ஆம் இடத்த அதிபதி 11ஆம் இடத்த அதிபதிகள் 6ஆம் இடத்து தொடர்பு வந்தாலும் கண்டிப்பாக இவங்களுக்கு பொறுத்தளவுக்கு வெளிநாட்டு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக அதிகம்னு சொல்லலாம். ஏன் இதை ராகு ராகு அப்படின்றோம்னாக்க, ராகுவை பொறுத்த அளவுக்கு மேடான ராகு அப்படின்றத பொறுத்தளவுக்கு மேஷத்தில் உள்ள ராகு அவர் இருந்து அவரும் திசையை நடத்தினார்னாக்க கண்டிப்பாக வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கடகராகு பொறுத்தளவுக்கு ஜலராகு அப்படிம்போம். அப்போ கடல் கடந்து போகிறதுக்கான வாய்ப்புகளை இந்த ராகு கொடுப்பார். இதை தவிர விருச்சிகத்தில் பொறுத்தளவுக்கு ராகு உச்ச நிலையை அடையிறார். அப்போ உச்ச நிலையை அடையும் பொழுது அவருடைய திசையும் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க அங்கேயே இருந்து வருமானம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை மிக மிக அதிகமாக கொடுப்பாரா? அதிகமாக கொடுப்பார். அதே போல் கும்பராகு ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு கும்பத்தில் இருந்தாருனாக்க, ராகு இருந்தார் அப்படின்னு சொன்னாக்க அவங்களுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போய் வருமானம் ஈட்டுறதுக்கான வாய்ப்புகளையும் கொடுப்பாரா? கண்டிப்பாக கொடுப்பார். அப்போ இதை தவிர ராகுவுடைய தொடர்பு மற்றும் உங்களுக்கு 2ஆம் இடத்த அதிபதி அல்லது 2ஆம் இடத்தில் உள்ள கிரகம் அல்லது 11ஆம் இடத்த அதிபதி அல்லது 11ஆம் இடத்தில் உள்ள கிரகம் இவை இரண்டும் 6ஆம் இடத்தில் தொடர்பு பெற்றிருந்தால் அல்லது பரிவர்த்தனை யோகம் பெற்றிருந்தால் உங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டில் வருமானம் தொடர்ந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உண்டாக்குவாரா? கண்டிப்பாக உண்டாக்குவார் அப்படின்னு சொல்லலாம். இதுவரை நம்மளுடைய யூடியூப் சேனலை பார்த்த நண்பர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லது. நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.